வணக்கங்க. திருவாசகத்துக்கு உருகார் ஒரு வாசகத்துக்கு உருகார்னு சொல்லுவாங்க. அப்படிப்பட்ட திருவாசகத்தை எழுதிய மாணிக்க வாசகரை பத்தி இன்னைக்கு ஒரு சின்ன செய்திங்க. மாணிக்க வாசகர் நம்ம அரிமர்த்தன பாண்டிய மன்னன்ட்ட தலைமை அமைச்சரா வேலை பார்த்தார். அவருடைய மதிநுட்பத்தையும் அறிவாற்றலையும் கண்டு அந்த மன்னன் தனக்கு மந்திரியா அவரை வச்சிருந்தாரு. அவரை குதிரை வாங்க சொல்லி பணம் கொடுத்து அனுப்பினார். குதிரை வாங்க பணம் எடுத்துக்கிட்டு போனவர் தான் திருப்பெருந்துறைன்னு சொல்லுவாங்க. இன்னைக்கு ஆவுடையார் கோயில்னு அதை சொல்றோம். இந்த ஆவுடையார் கோயிலுக்கிட்ட அவர் போறாரு. அப்ப சிவனே மனித வடிவுல இங்க வாப்பா உனக்கு உபதேசம் செய்யறேன்னு கூப்பிட்டார். கையில பணத்தோட போனார் இல்லையா, யோசிக்கணும்ல. ஆனா யோசிக்கல. ஏன் தெரியுமா? தெளிவான சிந்தனை, வந்திருப்பது இறைவன் தான் சிவன் தான் அப்படிங்கிறத உணர்ந்தார். உணர்ந்து போய் அவரு உபதேசம் பெற்ற இடம் இருக்கு இல்லையா, அது குருந்த மர நிழல், குருந்த மரம்னு சொல்லுவாங்க. இதுக்கு ஏன் அந்த பேர் வந்ததுன்னா, குரு இருந்த மரம் குருந்த மரம். பெயர் காரணம் குரு இருந்த மரம் குருந்த மரம். இந்த குருந்த மரம் இன்னைக்கு மட்டும் இல்லைங்க, சங்க காலத்திலேயே அந்த குருந்த மர நிழல்ல தான் உட்கார்ந்து பாடம் சொல்லி கொடுத்துருக்காங்க. ஏன்னா மனசு அமைதியாக உட்காரும் அந்த இடத்துல. அந்த குருந்த மர நிழல்ல தான் மாணவர்களுக்கு சங்க காலத்துல மரத்தடியில பாடம் சொல்லி கொடுக்கறது பழக்கமா இருந்திருக்கு. அங்க உட்கார்ந்துதான் அவங்க எல்லாம் பாடம் நடத்திருக்காங்க. அப்படிப்பட்ட ஒரு மரத்தடி ஆகிய குருந்த மர நிழல்ல தான் சிவனே இவருக்கு உபதேசம் செய்தாரு. அவருடைய ஆணைப்படி அந்த கோயிலை கட்டினார். என்னதான் சிவன் சொன்னாலும் ஒரு மந்திரி ஆகியவர் ராஜ துரோகம் தேச துரோகம்னு சொல்லக்கூடிய ரெண்டையும் செய்யலாமா அப்படிங்கிறது நமக்குள்ள ஒரு கேள்வி வரும். ஏன்னா இது அரசனுடைய பணம், மக்களுடைய வரி பணம், இந்த ரெண்டு துரோகமும் செய்யுகின்ற அளவுக்கு அவர் அறியாமையில் இருந்தாரா அப்படின்னா அது முற்பிறவியினுடைய தொடர்ச்சி. அதுக்கு முதல் பிறவியில என்ன ஆச்சுன்னா, ஒரு சித்தர் வானத்துல போயிட்டு இருக்கார். அருவுருவமா சொல்லுவாங்க இல்லையா, அது போல அருவுருவம்னு சொல்லி நினைச்ச உருவத்துல போகக்கூடிய ஆற்றல் உள்ளவங்க. அவர் கையில ஒரு குளிகைன்னு ஒண்ணு வச்சிருந்தாரு. அந்த குளிகையில அவர் அருவுருவமா போயிட்டு இருக்கிறாரு வானத்துல. அது மாதிரி போகக்குள்ள பாண்டியனுடைய அரண்மனைக்கு மேல போறாரு. அவர் கையில இருந்த குளிகை அரண்மனையில விழுந்துருது, அரண்மனை முற்றத்துல விழுந்துருது. அதை அப்ப மன்னனா இருந்த பாண்டிய மன்னன் கையில எடுத்துட்டார். உடனே அந்த சித்தர் கீழே இறங்கி வந்து, அப்பா இது என்ன மாதிரி நாடு விட்டு நாடு போறவங்க, எங்களுக்கு வேண்டும்பா, இது உனக்கு தேவையில்லை, இது கொடுத்துருன்னு கேட்கிறார். அப்படின்னா இதை பயன்படுத்தி எனக்கு வந்து இந்த கைலாய மலையை, சிவன் இருந்த மலையை எனக்கு காட்டுங்க அப்படின்னு அந்த பாண்டிய மன்னன் அவர்கிட்ட கேட்டார். அவருக்கு அது ஒரு பெரிய செயல் இல்லை. சரி, அதனால் என்னப்பா, வாப்பா உன்னை அழைச்சிட்டு போறேன் அப்படின்னு அழைச்சிக்கிட்டு நேரா எங்க போனார்னா கைலாய மலைக்கு போனார். அங்க பார்த்தா அப்படியே ஒரே பொன்மலையா இருக்கு. அந்த பொன்மலையா இருக்கிற இடத்துல இவர் போனவர் கையில தன்னுடைய செங்கோலையும் சேர்த்து எடுத்துக்கிட்டு போனார். மன்னனுக்கு ஆணை சக்கரம்னு சொல்லக்கூடிய செங்கோல் கையில இருக்கும் இல்லையா, செங்கோலோட போனாரு. போனவர் அந்த இடத்தெல்லாம் சுத்தி பார்க்க உள்ள பேரானந்தம். அந்த இடத்துல என்ன பண்ணாருன்னா அந்த செங்கோலை அங்க சொருவி வச்சுட்டு சுத்தி பார்த்தாரு. திரும்ப வந்து எல்லாம் சுத்தி பார்த்ததுக்கு அப்புறம் சரி போதும் நான் போறேங்க, கொண்டாந்து விடுங்க அப்படின்னாரு. அந்த செங்கோலை புடுங்கினார் இல்லையா, அதை புடுங்கினப்ப அதுல கொஞ்சம் தங்க துகள்கள் ஒட்டி இருந்தது. அந்த தங்க துகள்களை அங்கேயே தட்டிவிட்டு எட்டு வரணும் இல்லையா, சிவன் சொத்து இல்லையா, குலநாசம்னு பேசுவாங்க இல்லையா. ஆனா அந்த சிவன் சொத்தை இவர் அதுல ஒட்டியிருந்த பவுனையும் எடுத்துக்கிட்டு நேரா அரண்மனைக்கு வந்தவர். எதுக்காக வந்தாருன்னா, நான் பாரு கைலாய மலைக்கே போனேன், அங்க இருந்து நான் பொண்ணை எட்டு வந்திருக்கேன் பாரு, நம்ப மாட்டாங்கல்ல கூட இருந்தவங்க, அவங்க கிட்டலாம் காட்டி பெருமைப்படலாமேன்னு அந்த பொண்ணை எடுத்துட்டு வந்துட்டாரு அந்த பாண்டிய மன்னன். அந்த சித்தர் தான் மாணிக்க வாசகரா மறுபிறவி எடுக்கிறார். அந்த மன்னன் தான் மறுபிறவியில அரிமர்த்தன பாண்டிய மன்னனா பிறவி எடுக்கிறார். அப்ப கொடுத்த அந்த சிவனுடைய சொத்துக்கு தான் வட்டி போட்டு 12,000 பொன்னாக மாறி, அந்த 12,000 பொண்ணை எடுத்துக்கிட்டு இவர் இங்கேருந்து குதிரை வாங்க போனப்ப சிவன் வந்து அதுல நீ கோயில் கட்டுன்னு சொன்னாரு அப்படிங்கிறது இதனுடைய வரலாறு. அதனால சிவன் சொத்து குலநாசம்னு சொல்லுவாங்க இல்லையா, அது போல நாம் வந்து பொது நீர்நிலைகளை பொது சொத்துக்களை அபகரிக்க கூடாது. மாணிக்க வாசகருடைய உயர்ந்த நோக்கம் திருவாசகம், அரிய தமிழ் கொட்டி கிடக்கின்ற ஒரு அரிய வாசகம். அதனால அதெல்லாம் நம்ம படிப்போங்க. நன்றிங்க, வணக்கம்.